நம்முடைய வயலில் பலதானிய பயிர்கள் விதைத்து பூக்கும் தருணத்தில் மடக்கி உழவு செய்தால் மண் நல்ல வளமானதாக மாறும். இயற்கை விவசாயத்தில் அடியெடுத்து வைக்கும் விவசாயிகள் செய்ய வேண்டிய முதல் காரியம் பல தானிய விதைப்பு முறைதான். இரசாயன உரங்களின் தொடர் பயன்பாட்டால் வளமிழந்து போன நிலத்தை இருநூறு நாட்களில் வளம் மிக்க நிலமாக மாற்றலாம். இதைத்தான் வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் சொல்லிக் கொடுத்தார். ஒரு ஏக்கர் நிலத்திற்கு பல தானிய விதைப்பு பற்றி பார்ப்போம். தானிய வகை நான்கு: சோளம் ஒரு கிலோ, கம்பு அரை கிலோ, தினை கால் கிலோ, சாமை கால் கிலோ. பயிர் வகை நான்கு: உளுந்து ஒரு கிலோ, பாசிப்பயிர் ஒரு கிலோ, தட்டப்பயிர் ஒரு கிலோ, கொண்ட கடலை ஒரு கிலோ. எண்ணெய் வித்துக்கள் எள்ளு அரை கிலோ, நிலக்கடலை இரண்டு கிலோ, சூரியகாந்தி விதை இரண்டு கிலோ, ஆமணக்கு இரண்டு கிலோ. பசுந்தாள் பயிர்கள் தக்கப்பூண்டு இரண்டு கிலோ, சணல் இரண்டு கிலோ, நரிப்பயிர் அரை கிலோ, கொள்ளு ஒரு கிலோ. நறுமணப் பயிர்கள் கடுகு அரை கிலோ, வெந்தயம் கால் கிலோ, சீரகம் கால் கிலோ, கொத்துமல்லி ஒரு கிலோ. மேற்சொன்ன இருபது விதைகளும் வெறும் உதாரணம். இவற்றை அப்படியே கூறியவாறு விதைக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. அவரவர் பகுதியில் கிடைக்கும் விதைகளை ஒவ்வொரு வகைக்கும் நான்கு தானியம் வீதம் எடுக்கவும். அளவு கூட குறைய இருக்கலாம். இந்த ஐந்து வகை தானியங்களை கலந்து ஒரே நேரத்தில் நிலத்தில் விதைக்க வேண்டும். விதைகளில் இருந்து வளர்ந்த பயிர்கள் நாற்பத்தைந்து முதல் ஐம்பது நாட்களில் பூக்க ஆரம்பிக்கும். அப்போது செடிகளை அப்படியே மடக்கி உழவு போடவும். இவை மக்கி நுண்ணுயிர் பெருகும். இதன் மூலம் கிடைக்கும் ஊட்டச்சத்து சமச்சீராக இருக்கும். பல தானிய விதைப்பு முறையை இரண்டு அல்லது மூன்று முறை செய்யலாம்.